நம்பலம் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும். அண்ணே 170 வழிவிட்டுருக்கிறேன். அண்ணே உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தரைக்கு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தூக்குடா இல்ல தம்பி, அந்த பக்கம் இல்ல, தூக்கிட்டு போங்க, சீக்கிரம் தூக்கிட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
விழா கமிட்டி போங்க, விழா கமிட்டி, விழா கமிட்டி போங்க, தள்ளி போங்க, மாட்டுக்கிட்ட போகாதீங்க, மாட்டுக்கிட்ட போகாதீங்க.
உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க கட்டுடல் மேனியா புகழளித்து ஊரறி ஆடுவதற்காக அறிந்து கொண்டிருக்கின்ற காலை நீலிமார் கோவில் சார்பாக ஐயனார் ஜெயந்திபுரம் வீரமாகாளி சார்பாக விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்தி அவரது காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வீரத்தமிழச்சி வளர்த்த காலை.
சௌந்தரம் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக தேவகோட்டை காவல் நிலைய ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர், அத்துணை காவல்துறை சொந்தங்களையும் விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக தேவகோட்டை காவல் நிலைய மணிகண்டா வீர தமிழச்சி வாங்க போறோம். வீர தமிழச்சி விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். மணி நல்ல ஜோரா கைதட்டலாம். ஜல்லிக்கட்டு வரலாற்றுக்கே தனி புகழ் வீர தமிழச்சியை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போலவேடு தமிழ் பிரதர்ஸ். வாங்க தம்பிகளா, கேக்குதா? வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அண்ணே விரைந்து வாடிவாசல் வந்திருக்கனே அண்ணே. மஞ்சமலை நாடு தமிழ் அண்ணே வெயிட் பண்ணுங்கண்ணே. இந்த டீமே வரல, அதுக்குள்ளே எப்படி கௌரவம் வாங்குவீங்க?
அது கயிறு வாங்க சொன்னமா? டீமே உள்ள வந்து கயிறு வாங்கிட்டு இருக்கியா? மாட்டுக்கிட்ட அப்படியே இருக்குது மாடு.
விழா கமிட்டி நீங்களே ஸ்டேஜ் முன்னாடி இவ்வளவு பேர் நிக்கிறீங்க.
மாடு மாட்டுக்கிட்டு மாடு தம்பி இங்கிட்ட ஓரம் வந்துருங்க. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்றா சிவகங்கை மாவட்டம் செவரக்கோட்டை வெள்ளிகாபுரி கருப்பர் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதோ கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் அரம்பு விடைக்க எட்டி வைத்து எட்டி தீக்கும் தன் புகழ் பெறவ வானுகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ வருகை தந்து விட்டார்கள்.
அப்ப மாடு இருக்குது, மாடு கவனம்.
மாடு கவுரு வாங்கி நிற்கிறது, யாருக்கிட்ட போயிடாதீங்க. Your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வீலிமார் கோவில் சார்பாக ஐயனார் ஜெயந்திபுரம் வீரமாகாளி சார்பாக விருதுநகர் மாவட்ட போலீஸ் கார்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி குல்லா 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 முடியுமா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வீலிமார் கோவில் சார்பாக சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி
பரிசினை எட்டி பறித்திட
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை உள்ளூரில் பிறந்து வளர்ந்த வீர தமிழச்சி நீலிமார் ஐயனார் கோவில் சார்பாக சேந்திபுரம் வீரகாளி சார்பாக விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்திக் மாடு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு பாலமேடு தமிழ் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த அருப்பு கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பாலமேடு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குழம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காலையில் வாள் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திட அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாலமேடு. அப்போ வாழை சுண்டக்கூடாது, வாழை சுண்டக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது, சட்டத்தில் அடிக்கக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது, சுண்டக்கூடாது. எவ்வளவு வேணாலும் சமட்டிக்கலாம், வெட்டி இழுக்கக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் இருந்து
விருதுநகர் மாவட்டம் அருப்பு கோட்டை போலீஸ் கார்த்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தரும் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்ஸ் வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா கருணா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
ஆடுகின்ற
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாய் இல்லை மொத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல. மாட்டினோட உரிமையாளர்களே, காலை களம் அமைத்திட பெற்று 5 நிமிடங்கள் முடிவுற்றன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்கள் தரைக்கு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தூக்குடா இல்ல தம்பி, அந்த பக்கம் இல்ல, தூக்கிட்டு போங்க, சீக்கிரம் தூக்கிட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
விழா கமிட்டி போங்க, விழா கமிட்டி, விழா கமிட்டி போங்க, தள்ளி போங்க, மாட்டுக்கிட்ட போகாதீங்க, மாட்டுக்கிட்ட போகாதீங்க, கூட்டம் போடாதீங்க, தூக்கிட்டு போங்க அவனை.
அண்ணே வாழை வெட்டக்கூடாதுண்ணே. அண்ணே சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அப்ப கூட்டம் போடாதீங்க, இப்ப கூட்டம் போடாதீங்க, ஃபர்ஸ்ட் எய்ட்ல கூட்டம் போடாதீங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பக்கம் யாரும் போகாதீங்க, அவங்க பாத்துக்குவாங்க, மெடிக்கல் டீம் பாத்துக்குவாங்க, யாரும் கூட்டம் போடாதீங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை போலீஸ் கார்த்திக் வீதிமால் ஐயனார் கோவில் சார்பாக, சேந்திபுரம் வீரகாளி கோவில் சார்பாக.
விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்திக் அவர்கள் காலை வெகு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அப்போ ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம், ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம், கை தூக்கிட்டு இறங்க, யார் சப்ஸ்டியூட் சொல்லிட்டு இறங்க. சப்ஸ்டியூட் இருக்கீங்களா? இல்லையா?
மதுரை வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களையும், தேவகோட்டை ஒன்றியத்தினுடைய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்ணின் மைந்தர் திரு நடராஜன் அம்பலமாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், தேவகோட்டையினுடைய ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களையும், தேவகோட்டையினுடைய ஒன்றிய துணை பெரும் தலைவர் புதுக்குறிச்சி மண்
அண்ணே 108 வழி விடுங்கண்ணே. அண்ணே 108 வழி விடுங்கண்ணே.
ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, வழிவிடுங்க, ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, வழிவிடுங்க போ. அப்போ ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, தயவு செஞ்சு, தயவு செஞ்சு ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க, வழிவிடுங்க, வழிவிடுங்க. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தேவகோட்டை ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களையும், தேவகோட்டை ஒன்றியத்தோடு
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி இருக்கின்ற காலை வீரமார் கோவில் சார்பாக ஐயனார் ஜெயந்திபுரம் வீரமாகாளி சார்பாக விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்.
தமிழ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான பரிசு தொகையினை விழாக்குழு தரவைக்கு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
இந்த கடுமையான போராட்டத்திலே
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டுக்கு நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதேச வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஒரு ஆட்டம். இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது. லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சவுந்தர் சவுந்தர் வாங்க சவுந்தர்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை நீலிமார் கோவில் சார்பாக ஐயனார் ஜெயந்திபுரம் வீரமகாளி சார்பாக விருதுநகர் மாவட்டம் போலீஸ் கார்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதர்.
தமிழ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான பரிசு தொகையினை விழாக்குழு தரவைக்கு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
இந்த கடுமையான போராட்டத்திலே.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டுக்கு நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை நாடு தமிழ் பிரதேச வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான உதவிகளை வாரி வழங்கி.